Sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்துக்கு, மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தசை, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மூன்றும் நடக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இந்த சனி பகவானுடைய வைப்ரேஷன் நல்லாவே தெரியும். அதாவது மாற்றங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு ராசி கட்டங்களை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருடங்கள் எடுத்துக்கும். இந்த முப்பது வருடத்தில் அஷ்டம சனியாக ரெண்டரை வருட காலங்கள், ஏழரை சனியாக ஏழரை வருட காலங்கள், இந்த பத்து வருட காலங்கள் மட்டும்தான் சனி பகவானுடைய தலையீடு அதிகமாக இருக்கும். அதாவது அவருடைய பங்களிப்பு இதில் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. முதல் சுற்று கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இரண்டாவது சுற்று, அதாவது முதல் சுற்று வந்து முப்பது வருடத்துக்குள்ளே வரும், முப்பது வயசுக்குள்ளே வரும், அது முதல் சுற்று. இரண்டாவது சுற்று முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே யாருக்கு வந்தாலும் அறுபது வயசுக்குள்ளே வந்தால் அது செகண்ட் ரவுண்டு, அது வந்து பொங்கு சனி. அறுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சனி பகவான். அந்த மூன்றாவது சுற்றுல உடல்நிலையை பாதிக்கும். மூன்றாவது சுற்றுக்கு மேலே, அதாவது தொண்ணூறு வயசுக்கு மேலே சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். எதுலேயுமே வந்து சனியோட பிடியில் நீங்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். தொண்ணூறு வயசுக்கு மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் சனி பகவானும் ஆயுள் காரகன் சொல்லுவாங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் எட்டாம் அதிபதியும் சுபத்துவமாக இருந்தால் நூறு அதை ப்ளஸ்ஸு கூட தாண்டறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்க முறைகளில் இந்த உடல்நிலை மூணாவது சுற்றுலேயே எல்லாமே முடிஞ்சு போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முப்பது வருடத்தில் பத்து வருடங்கள் மட்டுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்தால் நல்ல பலன்கள், தீய தசைகள் அதாவது கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள், அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்கள். இப்படி தான் இருக்கும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக kanni ராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியையும், இந்த மூன்று இடங்கள்ல பார்க்கிறார். ஆனால் சனி பகவானுக்கு ஏழாம் பார்வை அப்படிங்கிறது பலம் குறைந்த பார்வை தான். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இயக்கப்படும். அதே kanni ராசியில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலோ இல்லை ஏழரை சனி நடக்கலை அஷ்டம சனி நடந்தாலோ, அப்படி இல்லை அஷ்டம சனியும் நடக்கலை அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த மூன்று இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் சுயஜாதக அடிப்படையில் என்ன கர்மா அடிப்படையில் நீங்கள் என்ன வேலை கொடுத்துருக்கீங்களோ அவருக்கு அந்த வேலை செய்ய வரார். அதாவது அதை திருப்பி கொடுக்க வரார். ஒரு நல்ல கர்மா அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த நல்ல கர்மாவை ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசை இது நடக்குது அப்படின்னாக்கா அந்த கர்மாவை கொடுக்கறதுக்காக வராரு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த குலதெய்வங்கள், நீங்கள் இஷ்ட தெய்வங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே ஒதுங்கிக்கும். சனி பகவான் வந்த பிறகு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் எல்லாமே. இப்போது சனி தசை நடந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, டோட்டலாகவே உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்கும். அந்த ஏழரை வருஷமும் சனி பகவான் தான் கொடுக்கும். பத்தொம்போது வருடங்கள் சனி தசை நடந்தாலும் அந்த சனி தசை தான் அந்த பலன்களை கொடுக்கும். இடையில வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியே நடந்தால் கூட, இப்போ சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு, எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு குரு பயிற்சி ஆகிறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள், அது கூட கம்மியாக தான் கிடைக்கும். அதே வந்து ராகு கேது பயிற்சி அது என்ன அடிப்படையில் இருக்கோ, என்ன வீட்டில் இருக்கோ, அதுக்கு மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு இந்த ராகு பகவானுக்கு மட்டுமே. அப்போ அந்த ராகு கேது பயிற்சியில் இந்த சனி பகவான் தான் கொடுக்கும் அந்த பலன்களை, இல்லைன்னா கம்மி பண்ணி கொடுக்கும் அதிகபட்சமாக. எல்லா கிரக பயிற்சிகளும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும், ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும், அஷ்டம சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும் பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அதனுடைய பயிற்சிகள் பெரிய மாற்றங்களை கொடுக்காது. kanni rasi, உத்தரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு kanni rasiக்காரர்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி. ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தது. ஆறு அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம், வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம், கடன் பிரச்சனைகள். உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, அது சம்மந்தப்பட்ட தசை நடந்தால் எந்த அளவுக்கு கடன் ஆகும், இல்லை கடன் சார்ந்து என்ன ஒரு பிரச்சனைகளை வரும், அப்படி இல்லைனாக்கா கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே ஆறாம் இடத்தை வச்சு சொல்லிக்கலாம். ஆனால் ஆறாம் இடத்துக்கு வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு அதுவும் சொல்லலாம். இந்த ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வரார். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியதனால யோகம் செய்வார். அதாவது நியூட்ரல் தான் சொல்லிக்கலாம். கெடு பலன்களை செய்ய மாட்டார். அதிகபட்சமாக நல்ல பலன்களை இந்த தசா காலங்களை எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில், அதாவது சனி தசை நடக்கிறவங்களுக்கு சனி பகவான் வந்து யோகர்னா யோகத்தை கொடுத்துருவாரா அப்படின்னாக்கா அது பாவ கிரகம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வந்தால் கூட அது பாவ கிரகம், முழுமையான பாவ கிரகம், மெதுவாக நகரக்கூடிய கிரகம், ரொம்ப ஸ்லோ பிளானட்டு. எதையுமே ரொம்ப ஸ்லோவாக கொடுக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெடுபலாக இருந்தாலும் சரி.
எதையுமே ரொம்ப ஸ்லோவாக கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவிழந்து இருந்தால் எல்லாமே ஸ்பீடாக கொடுத்துரும். என்ன அமைப்பில் இருக்கோ உங்கள் சுய ஜாதகத்தில் அது சார்ந்து பிரச்சனைகள் அவ்வளோ சீக்கிரமாக நடந்துடும். டக்கு டக்கு டக்குன்னு நடந்துடும். எல்லாமே நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. திரும்பி பார்க்கறதுக்காட்டி எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு சனி பகவானுக்கு வலு அதிகம், அதாவது பலம் அதிகம். இப்போ ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழு அப்படின்னாக்கா கலத்திர பாவகம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு வயசுக்கு மேலே கலத்திர பாவத்தை பற்றி பேசணும்னு அவசியம் கிடையாது. அப்போ கூட்டுத்தொழில், நண்பர்கள் வட்டாரம், சொந்த பந்தங்கள், இது சம்மந்தமாக பேசலாம். இப்போ முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கோ, திருமணத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கனாக்கா ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் இருந்து ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்குது. ஏழாம் பார்வைக்கு எப்பவுமே பலம் கம்மி தான் சனி பகவானுக்கு. அப்போது ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் மன அழுத்தங்களை கொடுக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஏழாம் பார்வையாக கூட்டுத்தொழில் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த டைமில் ஒரு புது நண்பர்கள் வந்தாங்கனாக்கா அவங்க நிரந்தரம் கிடையாது. இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் பயிற்சியான பிறகு ஒரு நண்பர்கள் வந்து வராங்கன்னு வச்சுங்களேன். புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்க, அந்த தொழிலில் வந்து ஒரு புது பார்ட்னர் வராரு. அந்த பார்ட்னர் வந்து இந்த ஏழாம் இடத்து சனி நகர்ந்து எட்டாம் இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பார்ட்னர்ஷிப் முடிஞ்சிடும். அதே மாதிரி நண்பர்கள், புதிய நண்பர்கள் யாராவது புதுசாக ஒரு நண்பர்கள் வந்து இப்போ தான் ஜாயிண்ட் ஆக வராங்கன்னு வச்சுங்களேன். புதுசாக ஒரு வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள புதுசாக ஒரு நட்பு வட்டாரம் வருது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே அந்த நட்பு வட்டாரம் முடிஞ்சிடும். அது வந்து சாதாரணமாகவே போயிடும். எட்டாம் இடத்துக்கு வந்து நகராது. அடுத்த அஷ்டம சனிக்கு அது கொண்டு போகாது. இது மாதிரியான அதிசயங்கள் நடக்கக்கூடியது தான் இந்த ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறது சனி பகவான். அது வந்து நட்பு கிரக வீடு சனி பகவானுக்கு, உங்களுக்கு இல்லை, உங்கள் ராசி கிடையாது. உங்கள் ராசிக்கு பகை கிரக வீடு. ஏழாம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும் மெயினாக. ஏன்னா ராகு பகவானுக்கு கேது பகவானுக்கு தான் வீடு கொடுத்த கிரகத்தை பார்ப்போம். ஆனால் சனி பகவானுக்கு வந்து வீடு கொடுத்த கிரகத்தை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. பார்வை மட்டும் பார்த்தா போதும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை மூலயமா பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அதாவது மூணாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது. உங்கள் ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கறது. சுகஸ்தானத்தை பத்தாம் பார்வையாக சனி பகவானுடைய பார்வை. இது எல்லாமே சிறப்பாக இருக்குமா அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சிறப்பாக தான் இருக்கும். இதில் குரு பயிற்சி வரும் உங்களுக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு பயிற்சி அட்டன் பண்ணுவீங்க, சனி பயிற்சி அட்டன் பண்ணுவீங்க. இதெல்லாம் ராஜகிரக தசைகள். ராகு தசை, குரு தசை, சனி தசை, இந்த மூன்றும் ராஜகிரக தசைகள். அடுத்து வந்து புதன் தசையும் சரி, அது வயசான காலகட்டத்தில் வரும்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த தசைகளை இந்த சனி தசை வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணீங்களா உங்களுக்கு வயசாயிடும். சனி தசை நடக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் கெடு பலன்கள் உண்டு. ஆறாம் இடத்துல இருக்கும்போதோ, ஏழாம் இடத்துல இருக்கும்போதோ, எட்டாம் இடத்துல இருக்கும்போதோ கிட்டத்தட்ட இந்த ஏழரை வருட காலங்கள் கெடு பலன்களை கொடுக்கும். கெடு பலன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் அவர் அமர்ந்த இடத்தை பொறுத்து. சனி தசை அப்படின்னா நல்ல பலன்களும் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது, தீய பலன்களும் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்றதுனால பெருசாக கெடுக்க மாட்டார் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குது அப்படின்னாக்கா இப்போ வந்து வயசு ரீதியாக போயிடும். இப்போ படிக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? படிக்கக்கூடிய காலகட்டங்களில் படிப்பு அப்படிங்கிறது ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும். இந்த டைமில் நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு புதிய நண்பர்கள் வர்றது, புதிய உறவு முறைகள், அதாவது சொந்த பந்தங்கள் இணையிறது, புதுசாக ஒரு சொந்தம், அதாவது வீட்டில் சுப விசேஷங்கள், அது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட தொடர்புகளை ஏற்படுத்தும். இந்த ஏழாம் இடத்துல, ஆறாம் இடத்துலேயே அது கொடுத்துருக்கும். அது ஏழாம் இடத்துல தொடர வைக்கும், எட்டாம் இடத்துல உடச்சி விட்டுரும். அதாவது அந்த இடத்துல பிரச்சனைகளை கொடுத்து பிரிய வைக்கும். சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த மூணு கட்டத்தில் ஏழரை வருடங்கள் சனியுடைய பிடியில தான் நீங்கள் இருப்பீங்க. இதில் நல்ல பலன்கள் செஞ்சால் நல்லது. இப்போ லவ் அது இது ஏதாவது வந்துச்சுனாக்கா அது இந்த ஏழரை வருஷத்துக்குள்ளே உடையும். அதாவது நிரந்தரம் இல்லை, அதுக்கு வந்து ஆயுள் கம்மி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதன் பிறகு வேலை வாய்ப்பு, புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. வேலை வாய்ப்பு அதெல்லாம் கொடுத்துரும், பொருளாதாரத்தையும் கொடுத்துரும். வண்டி வாகன சேர்க்கை சேரத்துக்கான வாய்ப்பு, அதுவும் இல்லாத கொஞ்சம் வீடு கட்டக்கூடிய அமைப்பும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ஏன்னா புதுசாக வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கும்போது சனி பகவான் சிறப்பான ஒரு முன்னேற்றங்களை பார்க்கலாம் வேலை வாய்ப்பு ரீதியாக. ஒரு சிலருக்கு தடை இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தியும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அவ்வளோலாம் பெருசாக கெடுக்க மாட்டாருன்னு சொல்லுவேன். ஆறு ஏழுல எட்டாம் இடத்துல தான் உங்களுக்கு தசை, எந்த தசை நடந்தாலும் அது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லலாம். ஆறு ஏழு எட்டுல அவரோட பிடியில இருந்தால் கூட ஆறாம் இடமும் ஏழாம் இடமும் விதிவிலக்கு உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசை நடந்தாலும் அதுக்குண்டான பலன்களை தான் அதிகமாக கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும். எட்டுல அது கம்மி பண்ணும். திருமணம் எல்லாம் வந்து கூடி வந்துடும். ஏழாம் இடத்துல இருக்கும்போது சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்யோன்யம் பிறக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தசா புத்தி ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், வேற ஒரு தொடர்பு, தவறான தொடர்புகளை கொடுக்கும். அது மாதிரியான நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டங்களில். தொழில், இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழிலில் கொஞ்சம் மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து பார்ட்னர்ஷிப்பெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நட்பு வட்டாரத்திலேருந்து வர்றதுக்கோ இல்லை வெளியிலிருந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அவங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சொந்த பந்தங்கள் பிரிந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் ஒரு நட்பு வட்டாரம் வருது அப்படின்னாக்கா அந்த நட்பு வட்டாரம் சிறந்ததாக இருக்காது. ஆக மொத்தத்தில் நல்லாவே போயிட்டுருக்கும். எட்டாம் இடத்துல அடியெடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே அது வந்து இந்த நட்பு வட்டாரம் கிளியர் பண்ணிட்டு இன்னொரு நட்பு வட்டாரத்தை கொடுக்கும். இல்லைன்னா எட்டாம் இடத்துல இருக்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க கூட. ஆறாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ ஒரு நட்பு வருது, ஒருத்தர் வந்து நம்ம கூட நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க, அப்படி இல்லை அப்படின்னாக்கா கூட்டு தொழிலில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க, கூட்டு தொழிலில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க, பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறாங்க ஒரு தொழிலில் அப்படின்னாக்கா ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் எட்டாம் இடத்துல அது உடையும்.
நீங்கள் வந்து வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அவங்க பார்ட்னர்ஷிப் கிட்ட ரொம்ப கனிவான பேச்சு, எ எதுக்குமே வந்து அனுசரித்து போயிடுங்க. அது மாதிரி இருந்தீங்கன்னாக்கா அந்த நட்பு நிலைக்கும். அதே மாதிரி வேற ஒரு உறவு முறைகள் இதெல்லாம் வந்து ஏழாம் இடத்துல கொடுக்கும். ஏழாம் இடத்துல ஒரு தவறான ஒரு தொடர்பை கொடுத்துச்சுனாக்கா அது ஆறாம் இடத்துலேயே அதுக்கு உண்டான காரகத்துவங்களை ஆரம்பிச்சிடும். ஏழாம் இடத்துல கொடுத்துச்சுனாக்கா எட்டாம் இடத்துல கொஞ்சம் கஷ்டங்கள், அது மூலிமா கோர்ட்டு கேஸு, வழக்கு, இல்லை அது பிரிவினை, மன அழுத்தம், அது மூலிமா ரொம்ப மன உளைச்சல்கள், கிட்டத்தட்ட இந்த ஏழரை வருஷம் அது பிரச்சனையிலேயே கொண்டு போகும். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோக தசைகள் நடந்தால், யோகா தசைகள் நடந்தால் பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது மாதிரி அதை பற்றி நம்ம பேசவே தேவையில்லை. எல்லாருக்குமே இல்லை, இது ஒரு நூற்றுக்கு பத்து பேருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி தவறான தொடர்புகள், தவறான உறவு முறைகள், தவறான வழியில் போகிறது, குடிப்பழக்கம், மது குடிக்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா, ரொம்ப அதுக்கு வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க. அதெல்லாம் வந்து இந்த ஆறு ஏழு எட்டில் உடல்நிலை ரீதியான தொந்தரவுகளை அதிகமாக கொடுக்கும். இது மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். உடல்நிலையில் தொந்தரவு இல்லாமல் பார்த்துங்க. விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, விவசாயத்தில் ஓரளவுக்கு வளர்ச்சி பார்க்கலாம். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை தான் ஏழாம் பார்வையாக ராசிக்கு இருக்குது. அது பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாது. அதே மாதிரி அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை சார்ந்து கொஞ்சம் நெருக்கடிகள், அது பக்கத்தில் வேலை பார்க்குறவங்க இல்லை மேலதிகாரி, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் நெருக்கடிகள், அவங்க மூலியமாக கொஞ்சம் பிரச்சனைகள். ஆனால் யாரையுமே நம்பாதீங்க. இந்த இடத்துல யாரையுமே நம்பாதீங்க. நீங்கள் யாருக்காவது உதவி செய்ய போய் அவங்க தான் உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. இது வந்து சனியுடைய காரகத்துவம். ஏழாம் இடத்துல இருக்கும்போது முதுகுல குத்துறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. உங்களுக்கு யா நீங்கள் பெருசாக நம்பியிருப்பீங்க, பெரிய நம்பிக்கை வச்சுருப்பீங்க அவங்க மேலே, அவங்க தான் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவாங்க. பெரிய உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க தான் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவாங்க. அதனால் எல்லாரையுமே வந்து சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா அது உங்களுக்கு நடக்காமல் தவிர்க்கலாம். அது மாதிரி வரும். மற்றபடி ஏழாம் இடத்துல சனி பகவான் பயிற்சியான பிறகு ஒரு நல்ல பலன்களும் உண்டு. தொழில் ரீதியாக ஏற்றம், அந்த சம்பாதிக்கிறது. ஏன்னா சுகஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்கறது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இல்லையா, வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும், வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு மனை வாங்கி போடுறது. அந்த இடத்துல செவ்வாய் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை உண்டு. இந்த டைமில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க, வீடு கட்டுவீங்க, ஏதோ மண் மனை சார்ந்து அது நடக்கும். இப்போ வீட்டில் வந்து திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, பசங்களுக்கு திருமணம் பண்ணணும், சுப விசேஷம் பண்ணணும் அப்படின்னா அது நடக்கும். இது மட்டும்தானே தவிர நீங்கள் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது பெருசாக உங்களுக்கு கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வராது. ஏன்னா குருவுடைய பயிற்சியும் பத்தாம் இடத்துக்கு வந்துடுது, ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்துடுது. இது வந்து ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்துல இருந்துச்சுனாக்கா வேலை போ வேலை பறி போ அப்படி கிடையாது. ராசியாதிபதியோட வீடு அந்த இடத்துல புதன் பகவான் மட்டும்தான் வலுவை தவிர குரு பகவானுக்கு அந்த அளவுக்கு வலு கிடையாது. கெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்காது. நன்றி.